வடிவேலு ஒரு படத்துல கண்ணாடியை பார்த்து இந்த குரங்கு பொம்மை என்ன விலை அப்படின்னு கேட்பாரு. அதுக்கு அந்த கடைக்காரர் சொல்லுவாரு, அது குரங்கு பொம்மை இல்லைங்க, அது கண்ணாடி அப்படின்னு சொல்லுவாங்க.
அந்த குரங்கு பொம்மை என்ன விலை?
கண்ணாடி சார் அது.
ஸோ அந்த காமெடி தான் நமக்கு இப்ப நினைவுக்கு வருது. ஏன்னா நம்மளுடைய முதலமைச்சரான மு க ஸ்டாலின் அவர்கள் இன்னைக்கு ராமநாதபுரத்துல ஒரு ஸ்பீச் பேசியிருக்காரு. அதுல தமிழ்நாடு எப்போதும் அவுட் ஆஃப் கண்ட்ரோல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ உண்மையில தமிழ்நாடு அவுட் ஆஃப் கண்ட்ரோலா அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் அவருக்கு பல கேள்விகள் எழுப்பிட்டு இருக்காங்க. என்ன கேள்விகள் கேட்டிருக்காங்க அப்படிங்கறத இந்த காணொலியில பார்க்கலாம். வணக்கம், நான் logeswari. கரூர்ல கூட்ட நெரிசல்ல இறந்து போன நாற்பத்தி ஒரு பேருடைய மரணம் குறித்து தெரிஞ்சுக்கிறதுக்காக வந்து பாஜக சார்பாக எட்டு எம்பிக்களை வந்து கரூருக்கு அனுப்பிச்சு ஆய்வுகள் வந்து மேற்கொள்றாங்க. இதை வந்து கடுமையா விமர்சிச்சிருக்காரு நம்மளுடைய முதல்வரான மு க ஸ்டாலின் அவர்கள். என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, மணிப்பூர்ல கலவரம் நடந்துச்சு, அங்கெல்லாம் நீங்க போனீங்களா? இல்ல வந்து குஜராத்ல அத்தனை பேர் இறந்து போனாங்களே அங்க நீங்க போனீங்களா? இல்ல வந்து பாத்தீங்கன்னா கும்பமேளால எவ்வளோ மரணங்கள் நடந்துச்சு, இதுக்கெல்லாம் நீங்க விசாரணை குழு அமைச்சு அங்கெல்லாம் போய் வந்து ஆய்வுகள் நடத்துனீங்களா? கரூர்ல மட்டும் உங்களுக்கு என்ன திடீர்னு அக்கறை வந்துருச்சு? இவங்களுக்கு ஒன்றும் தமிழ்நாட்டு மக்கள் மேல அக்கறை எல்லாம் கிடையாது. இதுக்கு மேல நிறைய பேரிடர்லாம் நடந்துச்சு, அந்த சமயத்துல எல்லாம் நீங்க இங்க வந்தீங்களா? அதோட சேர்த்து திடீர்னு ஏன் இந்த மாதிரியான அக்கறை பாஜக காட்டுது அப்படின்னா வெறும் அரசியல் காரணங்கள் தான். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வர இருக்கிறதுனால பாஜக திட்டமிட்டு தமிழ்நாட்டு மக்கள் மேல ஆர்வம் இருக்க மாதிரியும் அக்கறை இருக்க மாதிரியும் நடந்துக்கிறாங்க
கரூருக்கு மட்டும் உடனே அனுப்புறாங்கன்னா தமிழ்நாட்டு மேல இருக்கிற அக்கறையால கிடையாது. இங்கதான் நீங்க கவனிக்கணும், அடுத்த ஆண்டு தேர்தல் வருது.
அப்படின்னு கடுமையா குற்றம் சாட்டியிருக்காரு. அதோட சேர்த்து எந்த காலமும் நாங்க வந்து ஒத்து போக மாட்டோம், யாரோடய நாங்க இணக்கமா இருக்க மாட்டோம், தமிழ்நாடு எப்போதுமே அவுட் ஆஃப் கண்ட்ரோல் தான் நாங்க முன்னாடி சொன்ன மாதிரி அப்படின்னு வசனம் எல்லாம் நல்லா பேசியிருக்காரு. சோ இதுக்கு அண்ணாமலை அவர்கள், நயினார் நாகேந்திரன் அவர்கள், பாஜகவினர் தொடர்ந்து கடுமையான விமர்சனங்களை வைக்கிறாரு. ஏன்னா முதல்வர் வந்து இந்த விஷயத்த சொல்லும் போதே பாத்தீங்க அப்படின்னா பேரிடர் காலங்கள்ல நிதிகள் வழங்கவே இல்லை, யாருமே இங்க வந்து பார்க்கல அப்படின்னு பல பொய்களை எடுத்து விட்டுருக்காரு. இன்னைக்கு பாஜக தமிழ்நாடோடைய IT wing வந்து பாத்தீங்கன்னா இதை எடுத்து கடுமையா விமர்சனம் பண்ணிட்டு இருக்காங்க. சோ இதுக்கு அண்ணாமலை அவர்களோட ரியாக்ஷனா என்ன இருக்கு அப்படின்னா கடுமையா சாடி இருக்காரு எம் கே ஸ்டாலின் அவர்களை. ஏன்னா வந்து இந்த கேள்வியெல்லாம் நம்ம வந்து ஸ்டாலின் அவர்களை பார்த்து கேட்கணும், அவர் என்ன நம்மளை பார்த்து கேட்டுட்டு இருக்காரு அந்த மாதிரி தோணியில தான் இருக்கு. என்னன்னா கள்ளக்குறிச்சியில வந்து கிட்டத்தட்ட கள்ளச்சாராயம் குடிச்சு இதுல திமுகவினரே சம்பந்தப்பட்டிருக்காங்க அப்படிங்கிற செய்திகள்லாம் உலா வந்துச்சு. அறுபதுக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்தாங்க. அங்கெல்லாம் வந்து போகாத ஸ்டாலின் அவர்களே இப்ப என்ன உங்களுக்கு திடீர்னு வந்து இந்த மாதிரியான அக்கறை வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு பல சம்பவங்களை அடுக்குறாங்க. கள்ளக்குறிச்சி மட்டும் கிடையாது, இங்க சென்னை மெரினால நடந்த அந்த தள்ளுமுள்ளு, அதுல இறந்த உயிர்கள், இதுக்கு ஸ்டாலின் அவர்கள் ஏதாச்சும் ரியாக்ஷன் கொடுத்தாங்களா? இதெல்லாம் தாண்டி சமூக நீதியின் காவலர் நாங்க தான், திமுக தான் சமூக நீதி, சமூக நீதி தான் திமுக அப்படின்னு தொடர்ந்து குரல் கொடுக்கக்கூடியவங்க வேங்கை வயல் விவகாரம் நடந்து இத்தனை காலமாயும் அங்க வந்து அவங்க செஞ்ச அட்டூழியங்கள் என்ன அப்படிங்கறத நம்ம பாக்குறோம். திமுக அரசு என்ன மாதிரியான நீதி அவங்களுக்கு வாங்கி கொடுத்தது? இதுக்கும் மேல இன்னொன்னு கேட்டிருக்காரு, திருவண்ணாமலையில விவசாயிகள் மேல கூண்டாஸ் போட்ட ஒரே ஆட்சி வந்து திமுக ஆட்சி தான். அந்த மாதிரியான பெருமை எல்லாம் திமுக ஆட்சிக்கு தான் இருக்கு. இதெல்லாம் மறந்துட்டீங்களா? அதுலயும் குறிப்பா தென் மாவட்டங்கள்ல பாத்தீங்கன்னா வரலாறு காணாத வகையில வந்து மழை வெள்ளம், நீங்க வந்து தூத்துக்குடி பக்கம் எல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப கொடூரமா இருந்துச்சு. அந்த சமயம் எல்லாம் நீங்க அங்க போனீங்களா? அதெல்லாம் முக்கியம் இல்ல, இண்டி கூட்டணியோட பேச்சுவார்த்தை நடத்ததான் முக்கியம்னு சொல்லிட்டு நீங்க வந்து டெல்லி பயணம் தானே போனீங்க, நீங்க ஏன் இப்ப பேசுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு நிதி பகிர்வை குறித்தோ இல்ல இருந்து பாஜகவுடைய ஆட்சி திறமை பத்தியோ கேள்வி கேட்கறதுக்கு என்ன தகுதி இருக்கு? எப்போதுமே நாட் ரீச்சபிளா இருக்கக்கூடியவங்க தானே நீங்க அப்படின்ற மாதிரி நிறைய கேள்விகளை அண்ணாமலை அவர்கள் முன் வச்சிருக்காங்க. குறிப்பா பாஜக அரசாங்கத்தை கேள்வி கேட்க ஸ்டாலின் அரசாங்கத்துக்கு துளியுமே வந்து தகுதி கிடையாது அப்படிங்கிற மாதிரியான தோணியில பேசியிருக்காரு. ஏன்னா இந்த திமுக அப்படிங்கிற கட்சி வந்து ஒரு காலமும் தனித்து நின்று மக்களுடைய வாக்குகளை பெற்றதே கிடையாது. எப்போதுமே கூட்டணி அப்படின்ற ஒரு பலத்தை வச்சுதான் அவங்க தேர்தல் களத்துல போய் சந்திக்கிறாங்க. கூட்டணி இல்லாம திமுக அப்படிங்கிறது என்னைக்குமே ஆட்சி கட்டில வந்ததே கிடையாது அப்படின்னு கடுமையான விமர்சனங்களை அண்ணாமலை வச்சிருக்காரு. இந்த நாலு வருஷத்துல நீங்க என்னதான் அப்படி பண்ணி கிழிச்சிட்டீங்க அப்படிங்கிற ரேஞ்சுக்கு அண்ணாமலை அவர்கள் சொல்றாங்க. இதோட சேர்த்து இந்த கரூர் விவகாரத்துல ஏற்கனவே நீங்க வந்து இந்த ஒரு நபர் ஆணையம் அமைச்சு விசாரணையை முடக்கி விட்டுருக்கீங்க. இது வெறும் கண் துடைப்பு தான். இருந்தாலும் என்ன மாட்டிட போறோன்ற பயத்துல ஏன் இப்படி லபோதிபோன்னு கத்துறீங்க? ஏன் இப்ப திடீர்னு வந்து இந்த மாதிரியான ரியாக்ஷன் கொடுக்குறீங்க? இவ்வளவு நாள் NOT Reachable தானே இருந்தீங்க அப்படிங்கிற விமர்சனத்தை அண்ணாமலை மட்டும் கிடையாது, பல பேர் கேக்குறாங்க. ஏன்னா வந்து உடனே பதறி அடிச்சுக்கிட்டு சிஎம் ஸ்டாலின் சார் வந்து நைட்டோட நைட்டா வந்து கரூருக்கு போனதாக இருக்கட்டும், இல்ல உதயநிதி வெக்கேஷனை கேன்சல் பண்ணிட்டு கரூருக்கு வந்ததாக இருக்கட்டும், இல்ல செந்தில் பாலாஜி அரை மணி நேரத்துல அந்த இடத்துல போனதா இருக்கட்டும், இது எல்லாமே பாத்தீங்கன்னா திமுகவுடைய புதுமையான விஷயமா இருக்கு. ஏன்னா இந்த நாலு வருஷத்துல இந்த மாதிரி எங்க அவங்க ரியாக்ட் பண்ணிருக்காங்கன்னு தேடி தொலாவி பார்த்துட்டு இருக்காங்க. குறிப்பா இந்த மாதிரியான விவகாரங்கள்லாம் எடுத்து சமூக வலைதளங்கள் ஃபுல்லா வந்து மற்ற ஐடி விங்குமே அவங்களை கேள்வி கேட்டுட்டு தான் இருக்காங்க. அண்ணாமலை அவர்கள் மட்டும் கிடையாது, இந்நாள் பாஜக தலைவரான நயினார் நாகேந்திரன் அவர்களும் அவருடைய ட்விட்டர் ஹேண்டில் கடுமையான விமர்சனத்தை வந்து திமுக அரசு மேல வச்சிருக்காரு. உங்களோட கையாலாகாத தனத்துக்கு வந்து நீங்க மாட்டிப்பீங்க அப்படிங்கிற பயத்துல வந்து எதுக்கு நீங்க மத்திய அரசு மேல பழிய போடுறீங்க? நீங்க நடத்தின அந்த ஒன் டே போட்டோ ஷூட்டுக்காக வந்து மத்திய அரசு மேல தவறான விஷயங்களை சொல்றீங்க அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு. குறிப்பா மேடை ஏறினதுமே பல பொய்களை அடுக்கியிருக்கீங்க. எப்பொழுதெல்லாம் வந்து இங்க பேரிடர் காலம் ஏற்பட்டுச்சோ, மழை காலத்திலயோ வெள்ளத்திலயோ தமிழக மக்களுக்கு மத்திய அரசு எதுவுமே செய்யல, நிதியே கொடுக்கல, நிர்மலா சீதாராமன் அவர்கள் வந்து பார்க்கவே இல்லை அப்படிங்கிற பொய்களை கட்டவிழ்த்து விடுறீங்க அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காரு. குறிப்பா வந்து சில விஷுவல்ஸையும் அவர் ஆட் பண்ணியிருக்காரு, சில இமேஜஸ். அதோட சேர்த்து பாஜக தமிழ்நாடு ஹேண்டில் வந்து நிர்மலா சீதாராமன் அவர்கள் இங்க நடந்த பேரிடர் காலங்கள்ல மழை வெள்ளமா இருக்கட்டும், அல்லது தென் மாவட்டங்கள்ல நடந்த மழை வெள்ளமாக இருக்கட்டும், மிக்ஜாம் புயலாக இருக்கட்டும், இந்த மாதிரி விவகாரங்கள் நடக்கும் பொழுதெல்லாம் தொடர்ந்து தமிழகத்திற்கு வந்து விசிட் பண்ணியிருக்காங்க. அந்தந்த காலத்துக்கான நிதிகளை இவங்க வந்து எப்போதுமே ஒரு பத்து மடங்கு அதிகமாக தான் கொடுப்பாங்க.
பட் ஆனா அந்தந்த நிதிகளை கொடுத்திருக்காங்க. பொறுப்பேற்றதுல இருந்து இது வரைக்கும் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட பதிமூணாயிரம் கோடி நிதியை ஒதுக்கி இருக்காங்க. எப்போதும் மக்கள் கிட்ட பொய்யான தகவலை கொண்டு போய் சேர்க்கறதையே முதன்மையான வேலையா வச்சிருக்கு இந்த திமுக திராவிட மாடல் அரசு அப்படிங்கிறத ரொம்ப காட்டமாவே சொல்லியிருக்காங்க. யாரையும் மிரட்டி கூட்டணிக்கு கூப்பிட வேண்டிய அவசியம் பாஜகவுக்கு கிடையாது. தமிழக மக்களுக்கு என்ன செய்யணுமோ அதை செஞ்சுட்டு தான் இருக்கும். நீங்க போட்ட இந்த ஒரு நாள் டிராமாவை வந்து மக்கள் ஒருபோதும் ஏத்துக்க மாட்டாங்க. மீண்டும் அரசியல் கட்டில் அமரணும் அப்படிங்கிற எண்ணத்தை அந்த பகல் கனவை இதோட விட்டுருங்க அப்படின்னு காட்டமான ஒரு அறிக்கையும் நயினார் நாகேந்திரன் அவர்கள் சொல்லியிருக்காங்க. சோ எதை மறைக்கிறதுக்காக இது மாதிரியான விஷயங்கள் எல்லாம் முதல்வர் அவர்கள் பேசுறாங்க அப்படிங்கிறது வந்து தொடர்ந்து பாஜக மேல கையை காட்டக்கூடிய இந்த விவகாரம் இது கம்ப்ளீட்டா வந்து மாநில அரசுடைய ஃபெயிலியரா தான் பார்க்கப்படுது. ஏன்னா ஒரு பரப்புரையோ இல்ல ஒரு மீட்டிங்கோ ஒரு மாநாடோ நடத்தும் பொழுது அந்தந்த மாவட்டங்கள்ல இருக்கக்கூடிய அதிகாரிகள் அதை ஆய்வு செய்து சரியான முறையில நடக்குதா, அங்க கரெக்டான போலீஸ் ஃபோர்ஸ் கொடுக்கப்படுதா, அவங்களுக்கான தேவையான எல்லா வசதிகளும் அங்க இருக்கான்னு பார்க்க வேண்டியது முழுக்க முழுக்க மாநில அரசுடைய கடமை. இதை எதையுமே செய்யாம எதுக்கெடுத்தாலும் மக்களை ஏமாத்துறதுக்காக மத்திய அரசு இப்படி செய்து, மத்திய அரசு நிதி கொடுக்கல, மத்திய அரசு அதை பண்ணல, நாங்க அவுட் ஆஃப் கண்ட்ரோல்ல இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு வெறும் டிராமா அரசியல்ல தான் எம் கே ஸ்டாலின் அவர்கள் பண்றாங்க அப்படின்னு கடுமையான விமர்சனங்களை பாஜகவினர் தொடர்ந்து வச்சுட்டே வராங்க. சோ மக்களுமே இதை பார்த்துட்டு தான் இருக்காங்க. இந்த பர்டிகுலர் கரூர் இஷ்யூவை பொறுத்த வரைக்கும் திமுகவினர் செய்யக்கூடிய இந்த நாடகங்கள், நீங்க வந்து கரூர் செந்தில் பாலாஜியை தொட்டு, நீங்க அன்பில் மகேஷை தொட்டு தொடர்ந்து திமுகவினர் வந்து இதை எப்படி அரசியலாக ஆக்குறாங்க, என்ன மாதிரியான விஷயங்களை கையில எடுக்கிறாங்க. விஜய் பக்கம் ஆயிரம் தப்புகள் இருந்தாலும் திமுகவோட ஃபெயிலியரை மறைக்கிறதுக்கு எப்படி இந்த ஆய்வு அறிக்கையில திமுகவுக்கு எதிரான விஷயங்கள் வந்துடக்கூடாது அப்படின்றதுக்காக மத்தியில இருந்து வந்து அந்த ஆய்வு குழு மேல வீணாக பழி சுமத்துறாங்க அப்படிங்கிறது தான் பாஜகவுடைய குற்றச்சாட்டா இருக்கு. நம்ம முதல்வர் என்ன நினைச்சிட்டாரு அப்படின்னா, முன்னாடி காலங்கள் மாதிரி என்ன பொய் சொன்னாலும் மக்கள் நம்பிடுவாங்க அப்படின்ற மாதிரி தன்னோட செய்தி சேனல்கள்லயோ தமக்கு இருக்க மீடியா பலத்தினாலேயோ வந்து அதை செஞ்சிடலாம் அப்படின்னு நினைக்கிறாரு. பட் ஆனா ஏற்கனவே மத்தியில இருந்து ஆய்வுகள் செஞ்சு அவங்களே மீட்டிங் கண்டக்ட் பண்ணி மக்களை சந்திச்சிருக்காங்க. என்ன மாதிரியான நிதிகள் கொடுக்கணுமோ அதுக்கு ஒதுக்கப்பட்டிருக்கு, போதுமான நிதி இல்லைன்ற பஞ்சப்பாட்டை நம்ம திமுக அரசாங்கமும் பாடியிருக்காங்க. சோ இப்படி இருக்கும் பொழுது இவங்க யாருமே வரல, அந்த சமயத்துல எல்லாம் வரவே கிடையாது, அப்படி விட்டா இவங்க மணிப்பூருக்கு போயிடுறாங்க. சோ இதுதான் இங்க நடக்கக்கூடியது. மக்கள் இந்த விஷயத்துக்கு எப்படியான ரியாக்ஷன் கொடுப்பாங்க? ஆல்ரெடி இது வந்து திமுக அரசோட ஃபெயிலியர் அப்படின்னு ஒரு பக்கம் சொல்லுது. என்னதான் தாவேகாவினர் மேல நிறைய குற்றச்சாட்டுகள் இருந்தாலுமே உங்களோட கண்ட்ரோல்ல தானே இருக்கு நிர்வாகம் அப்படிங்கிறது, அதிகாரிகள் அப்படிங்கிறவங்க திமுகவுடைய கண்ட்ரோல்ல தான் இருக்காங்க. சோ அப்ப அதை சரியா செய்யல, அதுல எங்க மாட்டிக்குவோமோ, அதுல எங்க நம்ம மேல குறை வந்துருமோ அப்படின்னு சொல்லிட்டு பொய்யான தகவல்களை எம் கே ஸ்டாலின் அவர்கள் சொல்றாங்க அப்படிங்கிறது தான் பாஜகவினுடைய குற்றச்சாட்டா இருக்கு. எது எப்படியோ அடுத்து இந்த விவகாரங்கள்ல இன்னும் என்னென்னலாம் வரப்போகுது அப்படின்னு பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் வேறொரு காணொலியில சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.